இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தும்பூரில் இருக்க நாகாத்தம்மன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க கோயிலை பார்க்கலாம். இந்த கோயில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம் டு செஞ்சி மெயின் ரோட்லேயே தாங்க இருக்குது. இந்த கோயிலோட வரலாறு என்னன்னு நாங்கள் ஒருத்தவங்கிட்ட கேட்டோம். அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள்.
எல்லையில் நீ சத்தியம் பண்ணக்கூடாதுடா, பொய் சத்தியம் வரக்கூடாது அப்படின்னு இந்த அம்மா சூடத்தை எடுத்துன்னு ஒரே ஆங்கார உருவமாக சேர்த்து வந்தவங்க தான். என்ன பண்ணிவிடுவா அந்த அம்மா நீ வார்த்தை பின்னால் கருநாகமாக உருவ எடுத்து வந்து ஒன்று வந்து வேலையை முடிச்சுக்கிட்டாங்க. பூமியிலே வந்தவங்க தான் அந்த அம்மா. வந்தால் அவர் சேடை கொட்டியிருந்தார், அந்த அண்டை கொத்தனார். சிரசு சீரிங்க வந்து இருந்துச்சு. நம்ம பொண்ணுல இது அம்மா ஒன்று இருந்தது தான் இது. அது சும்மா இதாக இருந்தது. அதான் நம்ம நடு உடம்பு, இது சிரசு, வால் திருவாம மூணு பாகம் இங்கே வெட்டு போட்டதும் மூணு பாகம் ஆகிட்டாங்க.
0 3 ஆயிடுச்சு.
தடி பொடி பொடியாக போச்சு. அது இன்னும் வெகு கதை. இது 2 நாளைக்கு நாடகம் ஆடணும். நேற்று சொல்லிவிட்டு எனக்கு நேற்று ஆவசம் வந்துடுது. அதை போயிட்டா தாய் கட்டி விட்டு.
சரி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Joy Full Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் விழுப்புரமாக இருந்தால் உங்கள் ஊர் பேர் என்னன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.